கடைசி நேர பரபரப்பு! ஹ.மா.ஸ் விடுத்த எச்சரிக்கை! வழிக்கு வந்த இஸ்ரேல்! இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 6 நாட்கள் சண்டை நிறுத்தம் வியாழக்கிழமை காலை 7 மணியுடன் முடிவுக்கு வரவிருந்தது. அதே நேரம் சண்டை நிறுத்தத்தை நீட்டிக்க கத்தார், எகிப்து நாடுகள் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தன. இரு தரப்பினரும் தங்கள் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் சண்டை நிறுத்தத்திற்கு தயார் என்றும் கூறி வந்தனர். ஆனால் இரு தரப்பினரின் நிபந்தனைகளும் ஒன்றுடன் ஒன்று பொருந்தாமல் இருந்ததால் போர் நிறுத்தம் முடிவுக்கு வரும் சூழல் ஏற்பட்டது. இதனால் இரு தரப்பினரும் மீண்டும் சண்டையை தொடர்வார்களா என்ற அச்சம் நிலவியது. இந்நிலையில் ஹமாஸ் சார்பில் காரசாரமான அறிக்கை ஒன்று வெளியானது. அதில் போர் நிறுத்தம் நீட்டிக்கப்படாவிட்டால் உடனே சண்டைக்கு போராளிகள் தயாராக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது இஸ்ரேலுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. ஏற்கனவே 50 நாட்களுக்கும் மேல் போர் நடத்தியும் அதில் பெரிய வெற்றியை இஸ்ரேல் பெறவில்லை. பொதுமக்கள் மட்டுமே கொன்று ஒழிக்கப்பட்டனர். கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. தற்போது மீண்டும் போரை இஸ்ரேல் தொடங்கக்கூடாது என அமெரிக்கா உள்ளிட்ட அதன் நட்பு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இதனால் நெருக்கடியை சந்தித்துள்ள இஸ்ரேல் ஒரு நாள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளது.